அம்மா.
என்னடா வாலி மோசமா?
இல்ல அம்மா.
நல்லா சொகப்பட்டுட்டடா இங்க வந்து.
அம்மா.
ஆமா ஆமா, மிளகா ஒட்ட ஒட்ட அரைக்கிற இடத்துல இருந்தா கண்ணு எரிச்சலா இருக்கும்.
ஆ ஆமா,
இங்கதான் உனக்கு ஏசி போட்டு விட்டு இருக்காங்க, அதான் தூக்கம் வருது என்ன நேரமும்.
நல்லாதான் அம்மா ஏசிக்குதுங்க. ஏசி குளு குளு குளுக்குதுங்க அப்படியே.
கிளி கிளி கிளின்னு எங்க இருக்குது? எங்க இருக்குது?
இதுதான்
எங்கடா இருக்குது? எங்க இருக்குது?
என்ன வரால ஒண்ணு கையில வச்சுக்கல, பல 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 பலன்னு.
ஆமா, பல்லு நான் உனக்கு பல்லா வரத்த தாண்டி நிக்குது வாய் மேல.
மிளகா
அது சின்ன குயிந்திலே வந்தது. அது அப்படியே சின்ன குயிந்திலேயே.
எதுல வந்தது? ஏய், குழந்தையா இருக்கும்போது வந்தது.
அதான் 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 அந்த குயிந்தில இருக்கிற மாதிரியா.
என்ன? சரி சரி, இருந்தாலும் மலர்வன போக போறல்லவா, தன்னந்தனிமையில போறதுக்கு எனக்கு பயமா இருக்குதுடா.
ஆமா, உன் குஞ்சு நான் வரேன் அப்படியே, உன் கூட அப்படியே வரேன் அம்மா நானு.
என்னது? ஏய், வார்த்தை ஒழுங்கா வரட்டும், இல்லைன்னா அந்த பல்ல தரிசிடுவேன்.
என்ன அது அதான் உன் கூட வரேன்ட்டு நானு.
என் கூட சந்தோஷமா வரியா?
நான் குஜாலமா வரேன் அப்படியா.
போலாமா? ஐயோ, என் சிரிக்காது, ரொம்ப பயமா இருக்குது.
இதே கதவுகளை திறக்க ஓடி வந்தேன்.
ஏண்டா எப்படி தெரியுமா? சந்தோஷமா ஆடிப்பாடி போக வேண்டும். எப்படி தெரியுமா?
போலாம் அம்மா.
ஓல குறித்தோல காத்தில ஆடுது சந்தன தேடுது. ஓல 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 குறித்தோல காத்தில ஆடுது சந்தன தேடுது. வாழையில வாழ வாசலில் ஆடுது வேலையே தேடுது. கதை கதையா காரணமா கல்யாண தோரணமா காத்தாடுது. ஓய் ஓய்
ஓடி அம்மா.
சந்தனத்தை பூசாமே சம்மதத்தை பேசாமே சேர்ந்தது என்ன வாசப்பூ வீசாமே. சந்தனத்தை பூசாமே சம்மதத்தை பேசாமே சேர்ந்தது என்ன வாசப்பூ வீசாமே. இதுவோ இதுவோ இலக்கியமாச்சி, இலக்கோ எழுதோ இலக்கணமாச்சி. ஒரு சீர சேல வானத்தில காய போட கன்னி பொண்ணுனா.
அள்ளியந்தா பூத்தாசி, அள்ளியந்தா பூத்தாசி, கண்ணி பொண்ணுனா காத்திருந்தே நாளாச்சி. அள்ளியந்தா பூத்தாசி, அள்ளியந்தா பூத்தாசி, கண்ணி பொண்ணுனா காத்திருந்தே நாளாச்சி. இதுவோ இதுவோ இலக்கியமாசி, விளக்கம் எழுதும் இலக்கணமாசி. மேல ஒரு வீரச்சேலை வானத்திலே தாயத்தோடு கன்னி பொண்ணுனா ஓய் ஓய் லலலலலா.
ஓடி வந்து நொடியில் மாட்டிக்கொண்டேன். கனவுகளை ஓடி வந்து எனக்கு உலக வாழ்க்கையில்
உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை வேட செய்த லீலை சிறகுகள் உடைந்ததடி பூமியில் நடந்தடி.
வானம் அருகிறது,
வானம் இடுகிறது, பூமி விழுகிறது, தேவ வாராயா.
எனக்கு
சாவது கொடக்கிற ஒருவர் சாவதே பெருமை இல்லை. உயிரே உயிரே.
ஆமா, ஓடி வந்தேன் மாணவனாய் கோட்டை இருந்தாலும் முதல் வாய்ப்பு இருக்குவது அகில வீசுகிறது. என்னதான் இருந்தாலும் பார்த்து விடலாம். இந்த நந்தவனம் சென்றால் அந்த வானத்தை பார்க்கலாம். பார்க்கின்றேன் நந்தவனம்.
டேய் டேய் வா,
தெரியுமா? எல்லாம் ஆபீஸ்.
சுபாஷ், முதல் ஆய்வு சுட்டேன். ஆனால் தொடர்படுது
அக்னி சோலை வீசுகிறது.
யார் யார் இன்னார் என்று பார்க்க வேண்டும் என்றால்
இந்த மருந்து எனக்கு என்ன, எனக்கு பயமா? ஒரு மனிதன் பிறந்தால் தாயின் வயிற்றில் இருக்கும்போது ஓரடி, இறந்தவன் மண்ணுக்கு போகும்போது 6 அடி, அவ்வளவுதான். எனக்கு துணையை தாய்க்கின்றான்.
எனக்கு என்ன பயம் இருக்கிறது? என் தாயா இந்த வானர கோட்டையா பார்க்கலாம், பார்த்து வருகின்றேன். வானர கோட்டை.
துப்புரவாதியை ஒப்பிய எதிர்த்தாய் மலர்களை மாறானால் கண்ணிலே துப்புரவாதிய ஒப்பிய எதிர்த்தாய் மலர்களை மாறானால் கண்ணீர வேவித்தாய் மத்திய பொய்கையில் குமரனை பாவித்தாய் மத்திய பொய்கையில் குமரனை பாவித்தாய் ஜெயத்தி பெருமுறைகளை சாதித்தாய் கருணாகரனே மாதா. பர்வத ராஜகுமரியை மணந்த மகிழ்ந்த உலகில் குமரனை அழித்தாய். பர்வத ராஜகுமரியை மணந்த மகிழ்ந்த உலகிலே முகிலின மாயானல் மகிமையில் புரிந்தாய். முகிலின மாயானல் மகிமையில் புரி நாடக காட்டிடவே தரித்தாய் கருணாகரனே மாதா.
ஆ.
என்னிடம் காட்டி வந்தோர்களை எல்லாம் கொல்லுவேன் அவர்களை பொருள்களை நீக்கி கொல்லுவேன் அவர்களை பொருள்களை நீக்கி வெற்றி கொடி முரசு வீரரும் ஆட்சி கருணாகரனே.
வணக்கம். அரிக்கு மகனுக்கு மகனாக பிறந்து வீர ஐயனாரப்பன் பெயர் படைத்து இந்த ஊர் காவல் தெய்வமாக மிக சீரும் சிறப்போடு பாதுகாத்து வருகின்றேன். அது மட்டுமா, இந்த வானவராயன் கோட்டையிலே வானவராயனுக்கு ஐக்கியமாகி இந்த வன்னிய மரத்திற்கு சர்வ ஜாக்கிரதையாக முதல் வாயற்படியிலே காவல் புரிந்து வருகின்றேன். ஆனால் யார் வருகிறார் என்று பார்க்கலாம். அமரனா சிம்மாசனத்தில் ஓடியா.
டேய்
ஆ,
பார்த்தாயா?
மாடராய் கோட்டை தானா?
இதுதான் முதல் வாயிற்படி.
ஆ ஆ,
என்னதான் வாயிற்படி இருந்தாலும் இந்த வாயிற்படி இருக்க வேண்டும் என்றால் யார் என்று பார்க்கலாம்.
வா.
டேய், அப்படி இல்ல, ஒரு வீட்டுக்கு 7 வாசற்படி, ஒரு வீட்டுக்கு 7 வாசற்படி, 7 வாசற்படி ஒரு ஆண்மகன் நடந்து போயிடலாம்.
என்ன ஆமா, 7 வாசப்படி. ஆ, ஆமா.
ஆனா அந்த முதல் வாயிற்படி தாண்ட முடியல.
ஆ,
ஏய், இந்த முதல் வாயிற்படி கால வைக்கிற அந்த அக்னி சொல்ல வீசுது. அப்படி இருக்கும்போது இந்த வாய்ப்பு எல்லாம் பார்க்கலாமா?
எப்படி பார்க்கலாம்.
பார்க்கலாமா? பார்க்கலாம். மாறுறா
ஆமா, யாரடா நீ? யாரடா நீ? கூறடா உந்தன் ஊரு பேரு தன்மை. கூறடா உந்தன் ஊரு பேரு தன்மை. யாரடா நீ? அட இங்கு வந்தவன் யாரடா நீ? அட நல்லவன் என்று நம்பியன் பாரடா. நல்லவன் என்று நம்பியன் பார நம்பிக்கை போதும். ஆணவ பிடித்தது. முதல் வாயற்படியிலே வானவரானுக்கு ஐக்கியமாகி இந்த வண்டிய மரத்திற்கு முதல் வாயற்படியில காவலாக இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என்னை மீது வருகின்றாயே, யார் நீ? எந்த நாட்டை சார்ந்தவன்?
சுவாமி பார்த்தால் பெருத்த மீசை, நெற்றியில பட்டை, அகோர கண்கள், முதலில் மகனே வாழ்க என்று உங்கள் பாதுகாவலனை வாழ்த்துனா.
எப்போது என் பாதத்திலே பணிந்தாயோ மகனே, நீ சிரஞ்சீவியாக வாழ வேண்டும் என்று.
சுவாமி, நான் யார் என்று கூறுகிறேன்.
யாரப்பா நீ? யார்?
கலிங்கபுரத்து இளவரசன், என் பெயரோ கள்ளிக்காத்தார்.
என்ன கள்ளிக்காட்டி ஆண்டு வரக்கூடிய பெத்தநாயகனுக்கும் குணவதி சொல்லக்கூடிய உள்ளச்சி அம்மையாருக்கும் பிறந்தவன் கள்ளிக்காட்டான்.
இளவரசன் நான் தான்.
ஆமா, வேண்டும் இல்லாமல் தற்பொழுது இந்த வானவரின் கோட்டையிலே ஓடி வந்திருக்கின்றாயே, முதல் வாயிற்படியிலே இந்த வன்னிய மரத்திற்கு நான் சர்வ ஜாக்கிரதையை காவல் கொடுத்திருக்கிறேன். எதற்காக வந்த, என்ன காரணம்?
சுவாமி, நான் யார் ஒருத்தி நீங்கள் ஒருத்தி, ஆனால் மகனே சிரஞ்சீவியா வாழ் ஒருத்தீர்களவா?
ஆமா, உண்மைதான்.
தாங்கள் யாரென்றே தெரியவில்லை.
அப்படியா? நான் யார் தெரியுமா? அரிக்கு மகனுக்கு மகனாக பிறந்து வீர ஐயனாரப்பட பயன்படுத்தி வைக்க சீரும் சிறப்போடு
ஆண்டவா, ஒரு நேரத்திலே அமருங்க. ஒரு நேரத்திலே அசுரகுலத்திலே தலை சிறந்த பத்மாசுரன் அவன் வாங்கிய வரம் என்ன தெரியுமா?
என்ன வர?
யாருடைய சிரசின் மீது என் கரத்தை வைத்தாலும் அவர்கள் ஏந்து எரிந்து சாம்பலாக வேண்டும்
பற்றி எரிய வேண்டும் வரம் பெற்றிருக்கிறார்.
வரம் பெற்றான் பத்மாசுரன்.
ஆமா.
அப்படி இருக்கும் நேரத்திலே சிவபெருமான ஓடி சென்று வரம் கொடுத்த உடனே அந்த வரம் பலிக்கிறதா பலிக்கல யார் தெரிவிப்பது? சிவபெருமானே, நீ எனக்கு வரம் கொடுத்த அல்லவா, உன் சிரத்திலே வைத்து பார்க்கின்றது. சிவனை தேடி ஓடினான் பத்மாசுரன். சிவனுடைய சிரத்திலே கரம் வைத்து ஓடும் பொழுது சிவனை ஓடினான் ஓடினான் ஓடினான். ஆனா ஒரு நேரத்திலே வேலங்காய்க்குள் வேலங்காட்டிலே வேலங்காட்டிலே வேலங்காய்க்குள் அமர்ந்து கொண்டான் சிவபெருமான். அந்த நேரத்தில் பத்மாசுரன் செய்தார், ஒரு வெள்ளா ஒரு எடுத்தார். அந்த காய்களை கர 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 மூட்டி வந்தான் பத்மாசுரன். அந்த நேரத்தில் சிவன் நினைத்தார், ஐயோ, இவன் முன்று ஒரு வேகத்தை பார்த்தால் நம்மளையும் தின்று விடுவாரே, இவன் தப்பிக்க வேண்டும் என்றால் யாரை கூப்பிட வேண்டும்? தன்னுடைய மைத்துனன். அவனுடைய மைத்துனன் யாரு? சீமன் நாராயணன். நம்முடைய மைத்துனன், மைத்துனா நாராயணா, என்னை காப்பாற்ற வரமாட்டாய் என்று சிவபெருமான் கேட்க அவனும் ஓடி வந்தான். புத்தம் தெரியுது. எப்படி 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 தெரியுமா?
எப்படி ஓடி வந்தான்
ஒரு அசுரனுக்கு அரை புத்தி ஒரு அசுரனுக்கு அரை புத்தி.
உண்மைதான். அறபுத்தி.
இவன் வரும் காப்பாற்ற ஆம்பளையா வரல. அசுரனை பார்த்த உடனே ஒரு மோகினி அவதாரம் எடுத்தான். அழகான பெண்மணி அவதாரம். பெண்மணி அவதாரம் எடுத்து அந்த பசங்களை நிற்கும் பொழுது அவனுக்கு மோகம் பிறந்தது. மோகம் பிறந்த உடனே அவரை கட்டி ஓடுகின்றார். அவர் என்ன செய்தார் தெரியுமா? நில், நான் உன்னை கட்டி அணைக்க வேண்டும் என்றால் உன் உடல் சுத்தமாக இருக்கிறது, சற்று நீராடிட்டு ஓடிவா, நான் உன்னை கட்டி அணைக்க விட்டுவிட்டார். சரி, மொத்தம் சீறி பாய்ந்தார். நீர் இருந்தால் நான் நீராடிட்டு வரலாம் என்று பாயும்படுத்தி உடனே சிவநாராயணன் தங்கா என்று அழைத்தார்.
தங்கானா யாரு?
கங்கா ஓடி வந்தார். தங்கா, இன்று ஒரு நாள் மட்டும் நீர் குளம் எதிலும் நீர் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு பிளப்படி, பிளப்படி என்றால் என்ன? ஒரே ஒரு மாட்டுடைய குளப்படி, மாடு மேய்க்கிறதுல அந்த கால் பாகம் பிளப்படி.
உண்மை.
அந்த பிளப்படிக்கு 3 விரல் நகம் நினைவு நீர் காட்டு என்று விட்டார். உடனே அவர்களுக்கு பிரகாரம் அந்த பிளப்படியே நீர் வைத்திருந்தார். இவன் சென்றான், நீரை தொட்டான், கரத்தில் வைத்தான், அவனே சாம்பலாய் விட்டான்.
சரி, அவன் தான் பத்மாசுரன் இருந்து விட்டான். ஆனால் எப்படி பிறந்தாய்? உடனே நாராயணன் சென்றார். மைத்துனா வெளியே வா, பத்மாசுரனை கொண்டு விட்டேன், நீ வெளியே வா. அவரு வெளியே வந்தாரு. என்ன சொன்னாரு? மைத்துனா, நான் தான் வரம் கொடுத்தேன், என்னாலே அவன் தடுக்க முடியல, நீ எப்படி தடுத்த? அவர் ஸ்ரீமநாராயணன் கொடுத்தாராம். எப்படியோ தடுத்த, வேண்டாம் அதை கொடுங்க போலாம். இல்ல, நீ எப்படி தடுத்த? அழகான மோகினி அவனை தடுத்தே. அவர் சிவபெருமான் கேட்டாரா, அந்த மோகினி அவதாரத்தை நான் பார்க்க வேண்டும். சரி, இதற்காக அமைச்சன் தானே, நானே காட்டுறேன். சிவபெருமான் உடனே பார்த்தார். ஸ்ரீமன் நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்தார். எடுத்த உடனே சிவபெருமான் அந்த அழகான பெண் அந்த காமம் பிறந்தது. காமம் பிறந்த உடனே சிவபெருமான் விந்திலிருந்து ஒரு சொட்டு விந்து பூமி தாக்கியது. ஒரு சொட்டு விந்து.
பிறகு
அந்த விந்து பூமியில பூமி தாங்குமா?
புவிபாரம் தீர்க்க முடியாது.
சிவனுடைய விந்து பூமியில பூமி பிறக்கும் என்று காற்றிலே தாங்கி பிடித்தான் விஷ்ணு பகவான்.
ஆமா, பிறகு
கையிலே ஓர் சொட்டு விந்து விழுந்து கையிலே பிறந்ததினால், கையிலே அந்த ஒரு சொட்டு விந்து ஒரு பூஜை வந்ததினால் கையப்பன் மெய்யப்பன் ஐயப்பன், அடுத்தபடியாக இந்த ஐயனாரப்பன்.
கையிலே பிறந்ததால் கையனாரப்பன். அப்படி காலப்போக்காக ஐயப்பன் ஐயனாரப்பன் பெயரோடு சீரும் சிறப்போடு வளர்ந்து வருகிறேன்.
சுவாமி
என்னுடைய தாய் தந்தை யார்? முக்கந்தாரனுடைய பரமக்கடவுள், எனது தாய் எம்பெருமான் பகவான்.
அவன்
அப்படித்தானே? சரி, இருந்த போதிலும் என்னுடைய பிறப்பு ரகசியத்தை கூறிவிட்டாய்.
ஐயா
எதற்காக வந்திருக்கின்றாய்?
சுவாமி, எனக்கு தேவையானது இந்த வானர கோட்டைக்குள்ளே செல்ல வேண்டும். வழிவிட முடியுமா?
என்ன, வானவராயன் கோட்டைக்குள் செல்ல வேண்டும், அந்த வன்னிய வரத்தை எடுக்க வேண்டும் என்று கனவு என்கிறாயா? அது உன்னால் முடியாது. வந்ததே தவறு என்று என் பாதத்தில் பணிந்து விட்டாய். உனக்கு பாவம் என்று சொல்கிறேன். வேண்டாம் மீண்டும் வந்த வழியை பார்த்து திரும்பி சென்று விடு.
சுவாமி, அச்சத்துக்கு பயப்படும் நான் அல்ல. வந்த உடனே உங்களுக்கு ஒரு பாதையை வணங்கி நீருடி வாழ்க மகனே என்று கொடுத்து விட்டீர்கள். நீர் என்னை கொள்வீரா?
ஆமா,
அதே போல் தேவலோகத்தில் வாழ்ந்த நீ எங்கே, மண்ணுலகம் செல்லும் நான் எங்கே? உங்களுடன் எனக்கு கூற வேண்டாம் சாமி, வழிவிடுங்கள், சென்று வருகிறேன்.
எவ்வளவு ஆர்வம் இருந்தால் என்னுடைய வார்த்தையை மீறி வழியை விடுங்கள் செல்கிறேன் கூறுகின்றாயே. அப்படி என்றால் நாம் இருவரும் சமர் புரிய வேண்டும். அப்படி சமர் புரிந்தால் இதுல யாருக்கு தோல்வி யாருக்கு வெற்றி காண்பித்தால் உனக்கு வழி விடுகிறேன்.
அவ்வளவுதானே?
சிங்கத்தை கண்டுவீராய், சிங்கத்தை கண்டுவீராய், சிறுநடி கடித்தது போ. சிங்கத்தை கண்டுவீராய், சிறு நரி கடித்தது போல். ஆனா பக்கமே அறிய போனாய் மனதில்ல கள்ளி காத்தா, பலமில்ல கள்ளி காத்தா.
அரியும் காலும் ஆரிய முக்காலும் என் மூலமாக உனக்கு பிடித்து விட்டார். வேண்டாம் சொன்னதுக்கு வந்தது தவறு என்று என் பாதத்தில் படிந்து மறுபடி ஓடிவிடு. ஆனா உனக்கா ஐயன் முடிப்பேன். உனக்கா ஐயன் முடிப்பேன். ஓதிய தேவரி பாதகமாக்கிய, ஓதிய தேவரி பாதகமாக்கிய உனக்கா ஐயன் முடிப்பேன். எனக்கு யாரு செயலை கண்டாய், யாரு செயலை கோலமே திருமணிநாய வேண்டுமான உனக்காயில் உனக்காயில் முடிப்பேனடா. அப்படியா?
ஐயனாரப்பா வந்து வணங்கினேன், மகிழே வாழுக என்று வந்து விட்டாய். ஆனால் போரை கலக்கின்றாய். எனக்கு துணையாக என் நெஞ்சில் ஏத்தார்கள் பார்க்கலாமா? கற்றார் ஏன் வேண்டாம், வெறும் கலங்கள்.
அப்படியா? ஆமா, பார்க்கலாம். நீயா நானா பார்க்கிறதா?
துடிக்கிறேன் என் கதவ நாயகம். அம்மனின் அருளால் ஐயனாரப்பனை வென்று என்னதான் இருந்தாலும் முதல் வாயற்படியிலே ஐயனாரப்பன் என்றால் செல்லும் வழியெல்லாம் 7 வாயற்படி. 7 யாரா இருப்பாரோ? ஆண்டவா, அம்மா, என்னை காப்பாற்ற நீ வேண்டும், உனக்காக நான் வேண்டும் தாயி. இரண்டாவது வாயற்படி செல்கின்றேன், யார் என்று பார்க்கின்றேன்.
ரமண கோவிந்தா, ரமண கோவிந்தா. சரணம்.